தெற்கு பாப்பான்குளம் ஊராட்சியில் மயிலாடும்பாறை முருகன் கோவில் செல்லும் சாலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி அறுபது லட்சத்தில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் கழக அமைப்பு செயலாளரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான டாக்டர் இசக்கி சுப்பையா கலந்து கொண்டு ஃபேவர் பிளாக் சாலையை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் இசக்கிமுத்து உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.